நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜயோட முன்னாள் மனைவிக்கு நாளைக்கு நினைவு அஞ்சலிங்க. இந்த விஷயம் விஜய்க்கு தெரிஞ்சிருக்குமா தெரிஞ்சிருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இதை பத்தி பேசி வெண்பாவை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை எப்பவோ மறந்துட்டாரு, மறக்கவும் செஞ்சுட்டாரு. இந்த தருணத்துல கரெக்டா நம்ம ராஜேஸ்வரி வந்து கரெக்டா இலை, அது மட்டும் இல்லாம பழங்கள் எல்லாமே வச்சிருந்தேன். என்ன விஜய் இன்னைக்கு என்ன நாளுன்னு மறந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இன்னைக்கு என்னக்கா நாள், அது என்ன மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உங்க மனைவியோட இறந்த நாள் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஐயோ அதை ஞாபகமே இல்லை, வெண்பா கஷ்டப்படுவா, அதை பத்தி நான் எதுவுமே வெளியே காட்டிக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அதை அப்படியே டோட்டலா மறந்துட்டேன். நீ மறந்துட்டியா இல்லை உன் புது மனைவி வந்தாலே அவ மறக்கடிச்சிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அக்கா என்னை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரியும்டா தெரியும்டா, உன்னை பத்தி நல்லாவும் தெரியும், இப்ப நல்லாவும் தெரிஞ்சுக்கிட்டேன். சரி அதை விடு, எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஆனா போட்டோ கூட நினைவா என்கிட்ட எதுவுமே இல்லையே, நான் போட்டோ வரவேச்சிட்டு இருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு வந்திருக்கோம், நான் தயார் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி சொல்றா. இப்ப வைக்க போறாங்க ராஜேஸ்வரிக்கு. ராஜேஸ்வரியை சூனியம் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம அரவிந்த் இருக்கார்ல, இந்த இடத்துல அவர் தான் மாஸ்டர் பிளான் போட்டுருக்காரு. கரெக்டா நம்ம விஜயோட முன்னாள் மனைவி போட்டோ தான் வந்திருக்கணும், இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு போட்டோ நல்லா மாலையெல்லாம் போட்டு. ஆனா இந்த இடத்துல நம்ம மல்லியோட போட்டோ இருக்குங்க. ஆனா ராஜேஸ்வரி கொடுத்தது என்னமோ நம்ம அந்த யுவ போட்டோ தான். அதை கொடுத்து விஜய்க்கு ஞாபகப்படுத்தி இவங்க ரெண்டு பேரும் பிரிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தை தான் கொடுத்தாங்க. ஆனா அந்த இடத்துல நம்ம அரவிந்த் கொஞ்சம் அவரோட கை வித்தைகளை காட்டிட்டாரு. அதனால போட்டோ சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்ப நம்ம விஜயோட போக்கஸ் ஃபுல்லா நம்ம ராஜேஸ்வரி மேல தான் திரும்ப போகுது. நீங்கெல்லாம் மனுஷியாக்கா, எதுக்குக்கா அந்த மாதிரி பண்றீங்க? உயிரோடு இருக்கிற மல்லியோட போட்டோ கொடுத்து வச்சிருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் எப்படி ஈவ இருக்கா இல்லையா, ஏன் அந்த மாதிரி பண்றீங்க, உங்களுக்கு மனசாட்சி கொஞ்சம் கூட உறுத்தலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. டே நான் எதுவுமே பண்ணலடா தம்பி, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி எவ்வளவோ எடுத்து சொல்றாங்க. போதுங்கா போதும், நீங்க பண்ணது எல்லாமே போதும், நீங்க சிறப்பா பண்ற சிறப்பா பண்றேன்னு மிக சிறப்பா பண்ணிட்டீங்க, இதுக்கு மேல உங்ககிட்ட பேசுறதுக்கு எதுவும் இல்லக்கா, என்ன சைலண்டா விட்டுருங்க, அதை பண்றேன் இதை பண்றேன்னு வீட்டுல கஷ்டத்தை கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வரதே நீங்க தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்த மாதிரி திட்டி விட்டுறாங்க. அந்த எடுத்துன்னு வந்தோம்னா இந்த அம்மா தான் வந்து நேற்று போட்டோ கொடுத்துட்டு வந்தாங்க. அவங்க கொடுத்ததெல்லாம் இந்த போட்டோ தான் இருந்துச்சு, இதை தானே போட முடியும், வேற என்ன போட முடியும், எனக்கு என்ன முன்ஜென்ம பகையா இவங்களுக்கும் எனக்கும் இந்த மல்லின்றவங்களுக்கு எனக்கும் அவங்க போட்டோவை நான் போட்டு வைக்கிறதுக்கு என்ன சார் பேசின்னு இருக்கீங்க, என் வேலை என்னவோ அதை நான் செஞ்சேன், இவங்க என்ன வந்து கொடுத்தாங்க நான் போட்டு தந்தேன், மற்றபடி இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, வேணா அங்கே சிசிடிவி கேமரா இருக்கு அதில் கூட வந்து செக் பண்ணி பாருங்க, இவங்க போட்டோ கொடுத்து இவங்க வெளியே போன அடுத்த செகண்டே அந்த போட்டோவை எடுத்து நான் பார்த்தேன், பார்த்ததோட மட்டும் இல்லாமல் அப்பவே பிரேம் போடவும் ஆரம்பிச்சிட்டேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு சரி ஓகேடா செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் செக் பண்ணி பார்த்தாலும் அங்கே எதுவும் மாறல. நம்ம அரவிந்த் இங்கேயே அவரோட சித்த வேலைகளெல்லாம் ஆரம்பிச்சிட்டாரு. வீட்டில் இருக்கிற போதே போட்டோவை மாற்றி வச்சிட்டாரு. இந்த விஷயம் நம்ம மல்லிக்கு தெரிய வந்திருக்குமா வந்திருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இன்னும் நம்ம மல்லிக்கு இந்த விஷயம் தெரியலங்க. மல்லி ஒரு பக்கம் குழப்பத்திலே இருக்காங்க, நம்ம போட்டா வச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அதிர்ச்சியில இருக்காங்க. மறுபக்கம் ரஞ்சித் வந்து சாம்பார் ஆப்பு சிறப்பா தூக்கிய தலையில அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இது எங்க போய் முடிய போகுது, எதுல போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஒரு பக்கம் பிரச்சனை மேலும் மேலும் இப்படியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் போயிட்டு இருக்குங்க. இது எல்லாமே எப்படி தவிடு பொடி ஆக்க போறாங்க, என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் பரபரப்பான தொடராக தான் நம்ம மல்லி தொடர் போயின்னு இருக்கு. இந்த இடத்துல நம்ம விஜயோட அடுத்த மூவ்மெண்ட் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மல்லிகிட்ட என்னை மன்னிச்சிடு மல்லி, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லை, இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் போயின்னு இருக்குங்க, இதெல்லாம் எப்படி தவிர்க்க போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல தான் போயின்னு இருக்காங்க. சரி ஓகே, நம்ம விஜய் வந்து மல்லி கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. உடனே நம்ம மல்லி வந்து இதுக்கும் உங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லை விஜய், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் இதை அவ்வளோ பெருசா எடுத்துக்கல, இது எல்லாமே ஒரு நல்லதுக்கு தான், இதுல இருந்து எல்லாரும் என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காங்க எனக்கு தெரிய வரதில்ல, அப்படின்னா நீ தான் இதை பண்ணியடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி கேட்க, நீங்க பண்ற விஷயமே எனக்கு தெரியாது, எனக்கு எப்படி தெரியும், நீங்க எங்க கிட்ட நான் சொல்லிட்டா பண்ணீங்க, நீங்க எப்படி பண்ணீங்க எதில் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு யாருக்கு தெரியும், நீங்க என்னென்ன வேலை காட்டினீங்கன்னு யாருக்குமா தெரியும், நீங்க பண்றதெல்லாம் பண்ணிட்டு இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் போயின்னு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம நம்ம மல்லிக்கு இப்பதான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, மனசுக்குள்ள ரொம்ப இந்த பூஸ் பாம்ஸ்ன்றாங்களா அந்த மாதிரி இருக்கு. எப்படியோ ஒன்னுடா அப்பா, இந்த ராஜேஸ்வரி பண்ணது இது ஒரு நல்ல விஷயம் தான், இதனால நம்ம விஜய்க்கு நம்ம மேல எவ்வளவு காதல் இருக்கு அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்லே, அது வரையும் எனக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. அவங்க பேசுறது நல்லா தான் இருக்கு, இருந்தாலும் இன்னும் நிறைய கேள்விக்குறியெல்லாம் இதுல இருக்குங்க. அண்ணா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து ராஜேஸ்வரி கிட்ட சொல்றாங்க, இதுக்கு மேல நீங்க ஏதான ஒண்ணு எனக்குன்னு பண்ணணும்னு நினைச்சீங்களா என்கிட்ட சொல்லிட்டு பண்ணுங்க, எனக்கு சாதகமா தான் பண்றீங்க, ஆனா என்கிட்ட சொல்லிட்டு பண்ணா எனக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் அடியே நான் ஒண்ணு பண்ணா இது ஒண்ணு நடந்துச்சு, நான் உனக்கு வச்சேன் ஆப்பு, ஆனால் அந்த ஆப்பு இங்கே வேகலை, அந்த ஆப்பு மட்டும் வெந்துச்சு உனக்கு அவ்வளோதான் சரியான சூப்பு கொடுத்துட்டுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. எந்த நாளா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு முன்னாள் மணியோட ஞாபகத்தை வர வச்சு மல்லியை பிரிக்கலாம்னு நினைச்சாரு. ஆனால் இங்கே வாய்ப்பு இல்லை. இப்போ நம்ம மல்லி இன்னும் ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க. அதுவும் சாதா ஸ்ட்ராங் இல்லைங்க, பீக்கால் போட்டு ஒட்டச்சிட்டாங்க. அரவிந்த் அதுக்கப்புறம் மல்லியை கூப்பிட்டு சொல்றாரு, மல்லி இதெல்லாம் நான் தான் பண்ணேன், உன்னையும் விஜய் சேர்த்து வைக்கிறதுக்காக தான், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போறாரு. மல்லி இதை கேட்டதை என்ன சொல்றது ஏன் சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம சரி ஓகே ஏதோ ஒன்று நம்ம மேல இருக்கிற காதல் இங்கே உறுதியானா சரி, ஆனால் இதெல்லாம் அப்பா அப்பா பண்ணது அரவிந்த் தான் சொல்லிட்டு தெரிய வந்தா, மல்லிக்கு இதில் உடன்பாடுன்னு தெரிய வந்தா நம்மளை கவுக்கிறதுக்கு இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்காங்களே, இது கேவலமா இல்லையான்னு சொல்லிட்டு யோசிப்பாரான்னு திங்க் பண்ணுறாங்க நம்ம மல்லி. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருகை.